அவன் மரணத்தின் நிலைமையை எண்ணி பார்க்க வேண்டும் பாவங்களிருந்து விடுதலையாக வேண்டுமென்றால் அவன் மரணத்தை நினைத்து பார்க்க வேண்டும் அல்லாஹ் ரப்புல் ஆலமின் சொல்லுகின்றான் حتى اذا جاء احدهم الموت قال ربي ارجعون ஒவ்வொரு மனிதனுக்கும் மரணம் அடைந்தால் அவன் சொல்லுவான் யா அல்லாஹ் ரப்பி பாவி சொல்லுவான் என்னை திருப்பி அனுப்பு யா அல்லாஹ் இந்த பூமிக்கு மீண்டும் இந்த பூமிக்கு அனுப்பு லஅல்லி அஅமலு صالحان فيما ترك நான் விட்டு வந்த அமல்களை செய்து வந்து விடுகிறேன் யா அல்லாஹ் கல்லா இன்னஹா கலிமத்துன் ஹுவ காஇலுஹா வமி வராஇஹிம் பர்சகுன் இலா

நீ இந்த இஷாவுடைய தொழுகையை விட போகிறாய் காலையில் தொழுகாமல் இருக்கும் பொழுது உன்னை மரணம் வந்தடைந்தால் என்ன செய்வாய் என்று காலை தொழுகையை தொழாமல் தூங்கிக் கொண்டிருப்பான் உள்ளம் கேட்கும் நீ தொழாமல் காலை சூரியன் உதித்து விட்டால் அந்த நேரத்திலே அல்லாஹ் உன்னுடைய உயிரை கைப்பற்றி விட்டால் உன் நிலைமை என்ன என்று கேட்கும் அவன் அதை எடுத்துக்கொண்டு நன்மையின் பக்கம் விரைந்தால் இந்த மரணத்தின் நினைவின் காரணமாக அவன் பாவத்திலிருந்து விடுபடுவான் அடுத்ததாக பாவத்தை நினைவு கூறக்கூடிய அடியான் எண்ணி பார்க்க வேண்டும் அவனுடைய முடிவு என்ன என் முடிவு என்ன எந்த நிலையிலே நான் மரணம் அடைவேன் மிக முக்கியமான செய்தி கண்ணியத்துக்குரியவர்களே எந்த நிலையிலே என் மரணம் வரும் ஏன்

தொழுகையை விட்டவர்கள் நாளை மறுமையில் எழுப்பப்படுவார்கள் எந்த நிலையிலே மரணமானோ அதே நிலையில் தான் மறுமையிலே எழுப்பப்படுவான் யாருக்கு தெரியும் அல்லாஹ்வுடைய தூதர் முகமதுல்லா சொல்லம் சொன்னார்கள் மனிதனுடைய உள்ளத்தை அல்லாத்தினுடைய இரண்டு விரல்களுக்கு இடையே வைத்திருக்கிறான் எப்படி அல்லா நாடுகிறானோ அப்படி அல்லா மாற்றுவான் அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் அல்லாஹும் அசபித் கல்வி அல்லா தீனிக் அல்லாஹ் உன்னுடைய மார்க்கத்தில் என்னுடைய உள்ளத்தை உறுதிப்படுத்து அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள் ஒரு நன்மையின் அமல்களை செய்து கொண்டே இருக்கிறான் கொஞ்சம் கேளுங்கள் நன்மையின் அமலை செய்து கொண்டே இருக்கிறான் அவனுக்கும் அந்த நன்மையின் காரணமாக சொர்க்கத்தை அடைவதற்கும் இடையிலே ஒரு ஜான் தான் இடைவேளி இருக்கிறது ஒரு முலம் அந்த தான் இந்த நன்மையை செய்தால் சொர்க்கம் சென்று விடுவான் இந்த நேரத்தில் அந்த அடியான் அவனுடைய விதி முந்திய காரணத்தால் பாவம் செய்வான் நரகத்தில் நுழைந்து விடுவான் ஒரு அடியான் பாவங்களை தொடர்ச்சியாக செய்து கொண்டிருப்பான் அவனுக்கும் நரகத்தை அடைவதற்கும் இடையிலே ஒரு ஜான் அந்த அளவுதான் இடமிருக்கும் அந்த அமலை செய்தால் நரகத்திலே நுழைந்து விடுவான் அவனுடைய வேதம் முந்தும் அவன் நன்மைகளை செய்வான் சொர்க்கத்திலே நுழைந்து விடுவான் யாருக்கு தெரியும் தொழுது கொண்டே இருக்கிறேன் பிறகு தொழுது கொள்ளலாம் என்று விட்டிருப்பேன் அல்லாஹ் எனக்கு மரணத்தை கொடுத்தால் அல்லாவுடைய பாதையில் செலவழித்துக் கொண்டே இருப்பேன் அல்லாஹ் கட்டளையிட்டதை செய்து கொண்டே இருப்பேன் இந்த உருவத்துக்கு வக்துக்கு விடுவோம் என்று இருந்தால் அந்த நேரத்தில் மரணமானால் மரணத்தின் முடிவை அஞ்சிக் கொள்ள வேண்டும் கண்ணியத்துக்குரியவர்கள் ஆனால் அல்லாஹ் யாருக்கு நலவை நாடுகிறானோ அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் அல்லாஹ் யாருக்கு நலவை நாடுகிறானோ அவர்கள் மரணமாவதற்கு முன்னால் நல்ல அமல்களை செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுப்பான் அந்த நல்ல அமல்கள் செய்து கொண்டிருக்கும் நிலையிலேயே அல்லாஹ் அவர்களின் உயிரை கைப்பற்றுவான் அல்லாஹ் ரபுல் ஆலமின் அந்த பாக்கியத்தை கொடுப்பானாக உலகத்திலே பார்க்கிறோம் சிலரை பார்த்தால் உது செய்துவிட்டு விட்டு பள்ளிக்கு வருவார்கள் மரணமாக இருப்பார்கள் சிலரை பார்த்தால் சுஜூபிலே மரணமாக இருப்பார்கள் யாரும் என்ன பாக்கியம் இதெல்லாம் தெரியுமா கண்ணியாக்களே என்ன அருள் தெரியுமா இதெல்லாம் அல்லாவிடத்திலே கேளுங்கள் அல்லாவிடத்திலே கேட்டு பெறுங்கள் யாரெல்லாம் என் மரணத்தின் முடிவை நல்ல மரணமாக ஆக்கி ஆக்கிவை உன்னை நினைத்துக் கொண்டிருக்கும் நிலையிலே உன்னை பற்றி பேசிக் கொண்டிருக்கும் நிலையிலே உனக்கு முன்னால் உனக்கு அருகாமையில் சுஜூதிலே இருக்கக்கூடிய நிலையிலே அல்லாஹ் என் மரணத்தை ஏற்படுத்து அல்லாவிடத்திலே கேளுங்கள் கண்ணியத்துக்குரியவர்களே அல்லாஹ் நலவை நாடினால் அவன் உள்ளத்திலே சுமந்திருக்கக்கூடிய தக்குவா இஹ்லாஸின் காரணமாக அல்லாஹ் அந்த பாக்கியத்தை அவனுக்கு கொடுப்பான் அல்லாஹ் ரப்புல் ஆலமின் எமக்கு அருள் செய்வானாக கண்ணியத்துக்குரியவர்களே அதற்கு பிறகு ஜனாசாவோடு தொடர்பு கொள்ளுதல் எப்படி ஜனாசாக்கள் அல்லாஹ் அபுலா அலவின் உயிரை எடுத்து இந்த பூமியில வெறும் முட்டமாக இருக்கக்கூடிய ஜனாஜாக்களை கழுவுதல் ஜனாஜா தொழுகையில் கலந்து கொள்ளுதல் ஜனாஜாவை சுமந்து செல்லுதல் எங்கெல்லாம் இது நடக்கிறதோ அங்கெல்லாம் தொடர்ச்சியாக பயணம் செய்தல் அல்லாஹ்வுடைய தூதர் சுன்னாகல் ஒரு மனிதன் வந்து கேட்டார் அல்லாஹுடைய தூதரையின் உள்ளம் இறுகி இருக்கிறது இருக்கமாக இருக்கிறது என்ன செய்வது அல்லாஹுடைய தூதர் சுன்னாகல் ஜனாஜாவை குளிப்பாட்டு சொன்னார்கள் ஜனாதாவை குளிப்பாட்டு அந்த நிலைமையை பார் உன் உடல் அப்படி இருக்கக்கூடிய நிலைமையை அஞ்சிக்கொள் என்ன செய்ய முடியும் உன்னை குளிப்பாட்டுவார்கள் நீ மறைத்து வைத்த உறுப்புகளை கழுவுவார்கள் உடலை எல்லோரும் பார்ப்பார்கள் என்ன செய்வாய் உன்னை சுமந்து செல்வார்கள் என்ன செய்ய முடியும் தடுக்க முடியுமா இப்படிப்பட்ட ஜனாசாவுடைய நிலையோடு அந்த இடங்களோடு எம்முடைய வாழ்வை தொடர்பு கொள்ளுதல் எங்கெல்லாம் ஜனாதின் செய்தி கேள்விப்படுகிறோமோ அங்கெல்லாம் சென்று அந்த பார்த்து மரணத்தை நினைவு கொள்ளுதல் எங்கெல்லாம் ஜனாசாவுடைய தொழுகை நடக்கிறதோ அங்கெல்லாம் விரைந்து சென்று கலந்து கொள்ளுதல் எங்கெல்லாம் ஜனாசா சுமந்து செல்லப்படுகிறதோ அந்த ஜனாதா சுமந்து செல்லக்கூடிய கூட்டத்தில் நாமும் பங்கு கொள்ளுதல் அல்லாஹ்வுடைய தூதர் முகம்மது ரசூலுல்லாஹ் சொல்லல்லா வலைவு செல்லமுடைய வழிமுறை இதெல்லாம் கண்ணியத்துக்குரியவர்களே அல்லாஹ் ரபுல் அலமின் அந்த பாக்கியத்தை கொடுப்பானாக அதற்குப் பிறகு கபூருடைய கப் கபூர்களை சந்தித்து மர்ன் மன்னரையின் வாழ்க்கையை ஒவ்வொரு நாளும் நினைவு கொள்தல் அல்லாஹ் தூதர் சொன்னார்கள் ஆண்களுக்கு ஆண்களே கபூர்களை செல்வதை விட்டு உங்களை தடுத்திருந்தேன் ஆனால் நீங்கள் செல்லுங்கள் இப்போது கபூர்களை சியாரச் செய்யுங்கள் ஏன் அது உங்களுக்கு மரணத்தை மறுமையை நினைவுபடுத்தும் ரசுமான் ரதி அல்லாஹ் வன் கபூர்களை சந்திப்பார்கள் மயக்கம் அடித்து மயக்கம் அடித்து கீழே விழுந்து விடுவார்கள் சஹாவாக்கள் கேட்பார்கள் உசுமாதே இவ்வளவு செய்திகளை கேள்விப்படுகிறாய் ஆனால் மன்னரையைப் பார்க்கும் பொழுது மட்டும் அழுகிறாயே ஏன் அசுவான் அவர்கள் சொன்னார்கள் ரது அல்லாஹ் வன்ஹு கபூருதான் வாழ்க்கையின் முதல் வீடு மருமையின் வாழ்க்கையின் முதல் வீடு இந்த வீட்டிலே யார் ஜெயித்தானோ இவனுக்கு தான் மற்ற வாழ்க்கைகளும் வெற்றியாகும் இந்த வீட்டின் வாழ்க்கையில் யார் தோற்றாலும் இவனுடைய மற்ற வாழ்க்கைகள் எல்லாம் தோற்றுவிடும் கபூர்களை சந்தியுங்கள் கண்ணியத்துக்குரியவர்கள் ஜியான செய்யுங்கள் கபூர்களை சந்தித்து மரணத்தின் நினைவை ஏற்படுத்துங்கள் இதே நிலையில்தான் இதே மண்ணாலான குழியில்தான் இதே கபுர்கழி இதே கபு தான் நானும் அடக்கப்பட போகிறேன் என்ற எண்ணத்தை உள்ளத்திலே யார் சுமக்கிறானோ யார் அதன் மீது அதனோடு வாழ்வை தொடர்பு கொள்கிறானோ அதற்காக இந்த உலகத்திலே நன்மைகளை தேடுகிறானோ பாவங்கள் இருந்து விடுபடுகிறானோ இவனுக்கும் அல்லாஹு அப்புல் ஆலமின் பாவங்கள் இருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பை கொடுப்பான் அதற்கு பிறகு நாளை மறுமையில் அல்லாஹிற்கு முன்னால் நிற்கக்கூடிய நிலையை அல்லாஹ் சொல்லுகிறான் பயந்து கொள்ளுங்கள் நாளை மறுமையிலே அல்லாஹிற்கு முன்னால் நிற்கக்கூடிய அந்த நிலைமையை அஞ்சிக் கொள்ளுங்கள் பயந்து கொள்ளுங்கள் அல்லாஹ் எச்சரிக்கை செய்கிறார் மன் காஃப மகாம ரப்பிஹி வ நஹ ஹவா யார் நாளை மறுமையில் அந்த ரப்புக்கு முன்னால் நிற்க வேண்டும் என்பதை பயந்து தன்னுடைய உள்ளத்தை மனோ இச்சையான மிகப்பெரிய பாவத்திலிருந்து பாவத்தில் இருந்து பாதுகாத்தார்களோ அவர்களின் தங்குமிடம் சொர்க்கமாக அமையும் யாரோ யார் அல்லாவிற்கு முன்னால் நிற்க போகிறேன் அஞ்சி உலகத்திலே பாவங்கள் இருந்து பாதுகாத்து நசை மனோச்சில் இருந்து தடுத்துக் கொண்டார்களோ தொழுக இல்லாத நிலையில் என் முன்னால் நின்றால் என் நிலை என்ன அல்லாஹ் வணங்காமல் அல்லாஹ் அழைக்காமல் அல்லாவிற்கு இணை வைத்து அல்லாவிற்காக மட்டும் காரியங்களை செய்யாமல் அல்லாஹ் தடுத்ததை தடுத்துக் கொண்டு ஏவியதை செயல்படுத்தாமல் என் ரப்புக்கு முன்னால் நின்றால் என் நிலை என்ன என்று ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நாளும் தன்னை மறுமையை குறித்து அல்லாவின் சந்திப்பை குறித்து இதை செய்யாதே நாளை மறுமைக்கு முன்னால் இந்த குற்றம் அல்லாவிற்கு முன்னால் வெளிப்படுத்தப்படும் அல்லாவிற்கு முன்னால் இந்த குற்றத்தை சுமந்த அடியானாக நீ நிற்பாய் என்று எச்சரித்துக் கொண்டிருந்தால் அவனுடைய வாழ்க்கை பாவங்கள் விடுபடும் அடுத்ததாக அவனுக்கு சாட்சி சொல்லப்படக்கூடிய விஷயங்களை குறித்து அவன் பயப்படுதல் ஆம் இந்த உலகத்திலே வாழ்கிறோம் நம்முடைய அமல்கள் பதிவு செய்யப்படுகிறது கிராமன் காத்திபின் மலக்குகளை கொண்டு அல்லாஹ் பதிவு செய்கிறான் புத்தகமாக

தோள்களும் உடம்புகளும் பேசும் அல்லாஹ் பேச வைப்பான் தோலை மறுமையிலே கேட்பான் அலைனான் தோல் மறுமையிலே அவன் செய்த நன்மைகளை பாவங்களை சொல்லும் பொழுது தோலை பார்த்து கேட்பான் லிம அலைனான் ஏன் என்னோடு இருந்து எனக்கு எதிராக சாட்சி சொல்லுகிறாய் அந்த தோல் என்ன சொல்லும் தெரியுமா காலு அந்த உலகத்திலே எல்லா படைப்பையும் யார் பேச வைத்தானோ அவன்தான் தான் அந்த ரப்புதான் எனக்கும் பேசுவதற்கு ஏவி இருக்கிறான் நான் வெளிப்படுத்துவேன் என் தோல் சொல்லும் நான் செய்த பாவங்களை நான் செய்த குற்றங்களை என்னோடு இருந்த தோல் நாளை வறுமையிலே வெளிப்படுத்தும் அல்ல சாட்சியாக ஆக்குவான் அவனுடைய புத்தகம் நன்மை தீமைகள் என எல்லாம் ஒரு வார்த்தை விடாமல் பதிவு செய்யப்பட்ட ஏழு மறுமையிலே கொடுக்கப்படும் கரத்தில் அஞ்சிக் கொள்ளுங்கள் தோல் பேசும் கரங்கள் பேசும் பார்வை பேசும் அவன் பார்த்ததை பற்றி யெல்லா உன்னுடைய மக்கள் அல்லாஹை வணங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில் சினிமாக்களிலும் நாடகங்களிலும் தவறான காட்சிகளை பார்ப்பதிலும் அவனுடைய பார்வையை செலுத்திக் கொண்டிருந்தான் யா அல்லா அந்நிய பெண்களை பார்த்து ரசித்துக் கொண்டிருந்தான் உன் நீ தடுத்த காரியங்களை விட்டு நீ ஏவாத காரியங்களை செய்து கொண்டிருந்தான் அந்நிய பெண்ணிடத்திலே பேசிக் கொண்டிருந்தான் பழகி கொண்டிருந்தான் நாவை கொண்டு அவன் சுகங்களை அனுபவித்துக் கொண்டிருந்தான் புறம் பேசினான் பொய் பேசினான் அவருடைய குறையை வெளிப்படுத்தினால் உள்ளங்கள் காயப்படும்படியாக நடந்து கொண்டான் பேசும் நிறுத்தப்படும் நன்மையின் தராசு தீமையின் தராசு எதன் எடை கணக்கிறதோ அதற்குரிய கூட்டமாக அவர்கள் மாறுவார்கள் இந்த சாட்சி சொல்லப்படக்கூடிய நிலையை அஞ்சிக் கொள்ளுதல் அடுத்ததாக முஹாசபா சோதிடுதல் ஒவ்வொரு நாளும் அவனை சோதித்து பார்த்தல் என்ன செய்து வைத்திருக்கிறாய் மறுமைக்காக என்ன பாவங்கள் உன் ஏட்டிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது எப்போது நன்மையாக மாற்ற போகிறாய் யா ஐயுகல்ல தீன ஆ மனுத்த குல்லா வல் தந்துர் நர்சும் ஈமான் கொண்டவர்களே ஆம் இந்த அழைப்பு சொந்தமானது என்றால் ஈமான் கொண்டவர்களாக நாம் இருந்தால் அல்லாஹ் சொல்கிறான் அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுங்கள் நாளை மறுமைக்காக அவர்கள் எதை சேர்த்து வைத்திருக்கிறார்கள் என்பதை அவர்கள் பார்த்துக் கொள்ளட்டும் பார் நீ என்ன வைத்திருக்கிறாய்

அல்லாவுடைய தூதர் கேட்டார்கள் மறுமை எப்போது வரும் என்பதை விடு தயார் செய்து வைத்திருக்கிறாய் நடக்காதா மறுமை நிறுத்தப்பட மாட்டாய் அல்லாவிற்கு முன்னால் அல்லா உன்னுடைய அமல்களை விசாரணை செய்ய மாட்டானா நான்கு கேள்விகளுக்கு பதில் சொல்லாமல் அல்லாவின் சன்னிதானத்தில் இருந்து உங்களுடைய பாதங்களை நகட்ட முடியாது வாழ்க்கை எப்படி கழித்தாய் உன் ஷபாபிகி ஃபீம் அபலா வாலிப பருவத்தை எப்படி கழித்தாய் உன் அன்மாதிகி மின் நயனகத்த சபோ ஹோஃபீம் அன்ஃபாக்கா நீ சம்பாதித்த செல்வத்தை எப்படி சம்பாதித்தாய் செலவழித்தாய் நீ கற்றுக்கொண்ட கல்வியை எந்த எந்தளவு செயல்பற்றி நடந்தாய் பதில் சொல் நான்கு கேள்விகளுக்கு அல்லாவிடத்திலே பதில் கொடுக்காமல் அல்லாஹவின் சந்தி பாத உங்களுடைய பாதங்களை நகட்ட முடியாது அஞ்சிக்கொள்ளுங்கள் கண்ணியத்துக்குரியவகளை சாதாரண ஹதீஸ்கள் அல்ல இதுவெல்லாம் அமரவர்கள் அதனால் தான் சொன்னாக ஹோனுஹு ஹாசிபு அன் ஃபுசகும் கபுல அன் உங்களை அல்லாஹ் விசாரிப்பதற்கு முன்னால் நீங்கள் உங்களை விசாரியுங்கள் யாரோ அழகான வார்த்தை கொஞ்சம் கேளுங்கள் உங்களை அல்லாஹ் விசாரிப்பதற்கு முன்னால் நீங்கள் உங்களை விசாரியுங்கள் அல்லாஹ் உங்களை விசாரிப்பதற்கு முன்னால் நீங்கள் விசாரியுங்கள் அல்லாஹ் உங்களுடைய நன்மையின் தராசை எடை போடுவதற்கு முன்னால் நீங்கள் எடை போடுங்கள் உங்கள் நன்மைகளை சொன்னார்கள் யார் இந்த உலகத்திலே தங்களை விசாரித்துக் கொண்டார்களோ தான் மறுமையின் விசாரணை லேசாக அமையும் மகாசபா சோதிடுதல் இரவிலே ஒவ்வொரு நாளும் உறங்கும் பொழுது இன்று நான் செய்த பாவங்கள் என்ன என்ன குற்றங்கள் செய்தேன் என்ன நன்மைகள் வைத்திருக்கிறேன் என்ன பாவங்களை தொடர்ந்து கொண்டிருக்கிறேன் இதை விடுவதற்கு என்ன வழி இதை விட்டு நான் மீள்வதற்கு என்ன வழி யல்லா எனக்கு உதவி செய் என் பாவங்களை மன்னித்து விடு என்று ஒவ்வொரு நாளும் அல்லாஹிடத்திலே மகாசபா செய்து பாவம் மன்னிப்பை தேடுதல் அல்லாகுடைய தூதர் மெஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்லல்லாஹ் ஹலிவசல்லம் சொல்லுகிறார்கள் உன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட தூதர் சொல்லுகிறார்கள் ஒவ்வொரு நாளும் எழுபது முறை அல்லாஹ் திரை எஸ் பாவம் மன்னிப்பை தேடுகிறேன் யாரோ சஹாபாக்கள் ஒரு சபையில் அல்லாவுடைய தூதர் பாவமன்னிப்பை தேடிக் கொண்டிருக்கிறார்கள் என்னுகிறார்கள் அப்படி வஃபிர்து அல்லாஹ் என்று அல்லாகுடைய தூதர் ஒரு சபையிலே நூறு முறை சொன்னார்கள் நாமெல்லாம் எவ்வளவு பாவங்களோடு குற்றங்களோடு அல்லாவிற்கு மாறு செய்யக்கூடிய தன்மைகளோடு தொழுகையை மறந்து வணக்க வழிபாடுகளை மறந்து அல்லாஹ் தடுத்ததை மறந்து அல்லாஹ் ஏவியதை மறந்து அனைத்தையும் பாவங்களாக குற்றங்களாக மூட்டை மூட்டைகளாக நாளை மறுமையில் அந்த ரப்புக்கு முன்னால் நிறுத்துவதற்கு எடுத்துச் செல்ல காத்து கொண்டிருக்கிறோமே நாமெல்லாம் எவ்வளவு அல்லாவிடத்திலே பாவம் மன்னிப்பை தேட வேண்டும் கண்ணியத்துக்குரியவர்களை கடைசியாக இறுதியாக ஒரு மனிதன் பாவத்திலிருந்து விடுதலை விடுதலையாக வேண்டும் என்றால் உறுதி வேண்டும் அவனிடத்திலே ஒரு அடியான் பாவத்திலிருந்து திரும்புகிறான் என்றால் அல்ல அவனிடத்திலே எதிர்பார்க்கக்கூடிய மிக முக்கியமான தன்மை இதற்கு பிறகு இந்த பாவத்தின் பக்கம் நான் செல்ல மாட்டேன் என்ற உறுதியை அல்லாவிற்கு கொடுப்போம்

அல்லாஹுவை அழைப்பான் அல்லாஹவி நினைத்து யா அல்லாஹ என் பாவத்தை மன்னித்து விடு அவையவன் பிறுதூனு ப இல்லல்லா அல்லாஹைத் தவிர உங்களுடைய பாவங்களை யாரால் மன்னிக்க முடியும் ஆனால் அவன் உலம் இசிற்ரு தொடரமாட்டான் அதே பாவத்தை மீண்டும் அறிந்த நிலையிலே அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான் பாவம் மன்னிப்பை தபா உருதி மன உறுதி கொள்கையிலே உறுதி பாவத்திலிருந்து விடுபடுவதிலே உருதி நெருங்க மாட்டேனிய அல்லாஹ் உறுதி கொடுங்கள் யார் இந்த உறுதியோடு நன்மைகளை செய்கிறார்கள் அல்லாவுடைய தொடர்ச்சியாக செய் ஒரு சிறிய அமலை செய்தாலும் தொடர்ச்சியாக அதை செய் உறுதியாக செய்ய அல்லாவிடத்திலே உறுதி கொடுங்கள் உறுதியை உள்ளத்திற்கு கொடுங்கள் கற்றுக் கொடுங்கள் நீ இதை செய்ய வேண்டும் உள்ளத்தை ஏவுங்கள் பழக்குங்கள் முயற்சி செய்யுங்கள் முயற்சி இல்லாமல் எதையும் சாதிக்க முடியாது அல்லாஹ் ரப்பூல் ஆலமின் முயற்சி இல்லாமல் எதையும் கொடுக்க மாட்டான் இந்த பாவம் விட வேண்டும் இந்த பாவத்தை விட்டு விலக வேண்டும் என்று நீங்கள் அதே பாவத்தை செய்து கொண்டிருந்தால் ஒன்று நடக்காது அல்லாஹிடத்திலே பாவம் மன்னிப்பை தேடி விலகுவதற்கு எல்லா உதவி செய்யும் உதவியை தேடி அதை விட்டு விலகுவதற்கு எவ்வளவு முடியுமோ அந்த உள்ளத்தோடு போராடினால் முஜாக அவர்கள் தான் உண்மையான போராளிகள் கண்ணியத்துக்குரியவர்களே பாவங்களும் குற்றங்களும் நிறைந்திருக்கக்கூடிய காலம் இது குற்றங்களும் பாவங்களும் எளிதாக செய்வதற்குரிய வசதிகளும் வாய்ப்புகளும் செய்தால் ஏற்படுத்தி நேரத்திலும் யார் தங்களுடைய உள்ளங்களை சுத்தப்படுத்தி மறுமைக்காக வாழ்ந்தார்களோ அவர்கள் வெற்றி அடைவார்கள் உள்ளங்களை சுத்தப்படுத்தாமல் யார் இந்த உலகத்திற்காக வாழ்ந்தார்களோ அவர்கள் தோற்றுவிடுவார்கள் நஷ்டவாளிகளாக மாறிவிடுவார்கள் அண்ணா சுசின்பான் மனிதர்கள் இரண்டு வகையா வகையானவர்கள் ஒருவர் அவர்கள் அவர்களுடைய உள்ளத்தை ஆட்சி செய்வார்கள் இன்னொருவர் அவர்களை அவர்களுடைய உள்ளம் ஆட்சி செய்யும் யார் அவர்களுடைய உள்ளத்தை அல்லாஹ் அல்லாஹுடைய அச்சத்தையும் பயத்தையும் அன்பையும் மறுமையும் நினைவையும் கொண்டு ஆழ்கிறார்களோ அவர்கள் வெற்றி அடைவார்கள் யாருடைய உள்ளம் உலக இன்பங்களையும் பாவங்களையும் குற்றங்களையும் கொண்டு அவர்களை ஆள்கிறதோ அவர்கள் அவர்கள் தோற்றுவிடுவார்கள் தோல்வியடைந்து விடுவார்கள் அல்லாஹு ரப்புல் ஆலமின் எம்மை பாதுகாப்பானாக அல்லாஹு ரப்புல்லாலமின் எம்மை சுத்தப்படுத்துவானாக பாவங்கள் குற்றங்களில் இருந்து விலகி அல்லாஹுவை தூய்மையான முறையிலே சுத்தமான முறைகளில் எந்த குழந்தைகளும் செல்வமும் பலனளிக்காதந்த நாளிலே அல்லாஹுவை சந்திக்கக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் ஏற்படுத்துவானாக சலீம் அகூல் அலி வலக்கும் அலாமிகும் வரமத்துல வர